வணக்கம், welcome to my channel உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நாம் தினம் ஒரு பாசுரம் என்ற தலைப்பில் திருப்பாவையின் பாசுரங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருப்பாவையின் 14ஆம் பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திலும் ஆண்டாள் நாச்சியார் தன் தோழியை எழுப்புவதாகவே அமைந்திருக்கும். ஒவ்வொரு பாசுரத்திலும் ஒரு காரணம் சொல்லி தன் தோழியை எழுப்புகிறாள். இந்த பாசுரத்தில் என்ன சொல்லி தன் தோழியை எழுப்புகிறாள் என்று பார்ப்போம். அதற்கு முதல் இரண்டு வரிகள் என்ன என்பதை பார்ப்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான். ஏ பெண்ணே, உங்கள் வீட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதாவது உனக்கு தெரிகிறதா? உங்கள் புழக்கடை வீட்டின் கொல்லைப்புறத்து தோட்டத்தில் உள்ள தாமரைப்பூ பூத்துவிட்டது. ஆதித்ய பகவான் புறப்பட்டால் தான் கமலப்பூ பூக்கும். ஆகவே பொழுது விடிந்துவிட்டது. இரவு போனதால் தான் ஆம்பல் குவிஞ்சு போச்சு. சந்திரன் போனதால ஆம்பல் தூங்கிவிட்டது, தாமரை மலர்ந்து விட்டது. இது தெரியாம இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கியே பெண்ணே, நீ தாமரை போலதானே இருக்க வேண்டும். நீ இந்த நேரத்துல ஆம்பல் மாதிரி குவிந்து கொண்டிருக்காயே அப்படின்னு கேட்கிற மாதிரியும் அமைந்திருக்கும். அடுத்த வரியில என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகின்றார். காவி உடையை அணிந்து இருக்கக்கூடிய தவம் செய்யக்கூடிய முனிவர்கள் எப்படி போறாங்கன்னா, வெண்பல் தவத்தவர், நல்ல முகம் மலர்ச்சியா அவரவர் கோயிலுக்கு சென்று சங்கினை முழங்கி இறைவனை வழிபட செல்கின்றனர் என்று ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறார். அடுத்த வரிகளில் என்ன சொல்கிறார் என பார்ப்போம். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். நேற்று நீ என்ன சொன்ன? நீ வந்து எங்களை எழுப்புவதாக கூறிவிட்டு அதை மறந்து உறங்கிக் கொண்டிருக்கியே. நான் வந்து உன்னை எழுப்பும் போது கூட நேற்று நாம இப்படி சொன்னோமே, இன்னும் தூங்கிக் கொண்டு இருக்கோமே என்று வெட்கமாகவே இல்லையா என்று ஆண்டாள் கேட்கிறாள். இறுதி இரண்டு வரிகளின் விளக்கத்தை பார்ப்போம். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இப்போ எதற்கு உன்னை எழுப்புகிறேன் என்றால், சங்கு சக்கரத்தை எல்லாம் கையில் தாங்கக்கூடிய கமல கண்ணனாக விளங்கக்கூடிய பங்கைய கண்ணனை அவர்களுடைய பெருமைகளை பாட உன்னை எழுப்புகிறேன். இப்பவாவது எழுந்து வா என்று தன் தோழியை எழுப்புகிறாள் ஆண்டாள் நாச்சியார். இன்று நாம் 14ஆம் பாசுரத்தை அனுபவித்தோம். நாளை அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.